தேவ ஆவியினால பலப்பட வேண்டும். நாளுக்கு நாள் ஆண்டவருடைய ஆவியினால நாம் பலப்பட வேண்டும். சங்கீதம் 84ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் வாசிப்போம். சங்கீதம் 84ஆம் அதிகாரம் 5-6.
உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். மலையும் குளங்களை நிரப்பும்.
சங்கீதம் 84:5 பார்க்கிறோம். உம்மிலே பலன் கொள்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் ஆண்டவரை அறிந்து எவ்வளவு நாட்கள் ஆகுது? ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம்? பலப்பட்டு கொண்டே இருக்கிறோமா, இல்ல பின்தாங்கி கொண்டு இருக்கிறோமா? ஒரு நிமிடம் நம்மை நாமே யோசிக்கிறோம். ஆண்டவருக்குள்ள பலப்படும் போதுதான் அவருடைய அதிசயத்தை காண முடியும். ஒரு குழந்தை இருக்குன்னா பாலே ஆகாரமாக முழுவதும் சாப்பிட்டு கொண்டே இருந்தா அதனுடைய வளர்ச்சி இல்லைன்னா, நம்ம எப்படி எதிர்ப்போம்? அந்த குழந்தை வளர நடக்க முடியாது, ஓட முடியாது, தன்னுடைய காரியங்களை தானே சுயமா செய்ய முடியாது. அதே போலதான் ஆவிக்குரிய வளர்ச்சி நாம் இல்லை என்றால் பிறருக்கு ஆண்டவரை எடுத்து சொல்லுவதிலையும் ஆண்டவருக்குள்ள பலப்படு சோதனைகள், இந்த உலகம் அநேக பிசாசின் பிடியில இருக்குது. அந்த சோதனைகள் வரும்போது அதுல இருந்து தப்பித்து கொள்வ நம்மளுக்கு எப்படி பலன் உண்டாகும்? ஒரு நிமிடம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். இதுல ஆவிக்குரிய வாழ்வில தாவீதை எடுத்துக்கொண்டா, தாவீது ஒரு ஆட்டுக தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் ஆண்டவருக்குள்ளாக பலப்பட்டான் என்பதுல நம்மளுக்கு பெரிய ஒரு சாட்சி இருக்கு. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். 36, 37 வசனத்துல வாசிக்கிறோம். அவன் ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல அவங்க அண்ணன்மார்கள் எல்லாம் யுத்தத்திற்கு போயிருக்காங்க, பெலிஸ்தர்களோட யுத்தம் பண்ணுவதற்கு. அங்க கோலியாத் வந்து மிகவும் வைராக்கியமா பேசுகிறான். அவன் மனுஷனை மக்களை பேசல, ஜீவனுள்ள தேவனை நிந்தித்தான் என்று சொல்லி அந்த வசனத்துல வாசிக்கிறோம். தாவீது அந்த இடத்துக்கு அண்ணன்மார்களை பார்க்க போறான். போகிற இடங்களில இந்த வார்த்தை அவன் காதுகள்ல கேக்குது. இவங்களாம் நினைச்சிருப்பாங்க, இவன் சின்ன பையன் ஆடு மேய்ச்சி காட்டுக்குள்ள கிடந்தேன், இவனுக்கு என்ன யுத்தம் தெரியும், இவனுக்கு என்ன தெரியும் என்று. ஆனா அவன் ஆண்டவரோடு போராடி ஜெயித்தவன். அந்த ஒரு விசை அவனுடைய பலன் என்னன்னா வெற்றிக்கான காரியம், ஆண்டவரை தேடினான். அதிகமாய் தாவீது ஆண்டவரை தேடினான். வைராக்கியம் இருந்தது. கர்த்தருடைய மேல எனக்கு அவர் என்னை பலப்படுத்துவார், என்னை திடன் கொள்ள வைப்பார் என்று சொல்ல வைராக்கியம் இருந்து அவன் தன்னை தானே திடன்படுத்தி கொண்டான். எப்படி திடன்படுத்தி கொண்டான்? ஒரு விசை சிங்கம் வந்துச்சு, ஒரு விசை கரடி வந்துச்சு, என் தேவன் எனக்கு உதவி செய்தார், என்னை பலப்படுத்தினார், என்னை தப்புவித்தார் என்று சொல்லி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து கொண்டே இருந்தான். இதே போல நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் பலவீனங்கள் வரும்போது ஆண்டவருக்குள்ளாக திடங்கொண்டு சோர்ந்து போகாதபடி இருப்போமானால் நாமும் ஆவிக்குள்ள பலன் கொள்ள முடியும். அந்த தாவீது கோலியாத்தை பார்க்கிறோம். கோலியாத்து பல வருடமா செஞ்சவன், 6 அடி உயரம் உள்ளவன், பயங்கரமா வீரன் என்று சொல்லி அங்க வாசிக்கிறோம். அந்த 46ஆம் வசனத்துல பார்க்கும்போது தாவீது கிட்ட ஒண்ணுமே இல்லை. அவனால அந்த ஆயுதங்களெல்லாம் போட்டுட்டு நடக்கக்கூட பலன் இல்லை, அவன் அப்படி இருக்கிறான். ஆனா ஜீவனுள்ள தேவனுடைய பலன் அவன் மேல, அந்த அபிஷேகம் அவன் மேல இருந்ததுனால அவன் நான் ஜெயிப்பேன் என்று சொல்லி தேவன் மேல விசுவாசமும் நம்பிக்கையும் வைத்து கடந்து செல்கிறான். ஒரு கூழாங்கற்களை கொண்டு அந்த பெரிய கோலியாத்தை வீழ்த்தினான். நம்மளுக்கு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். அவனுக்கு என்ன வைராக்கியனா, என் தேவனை நிந்தித்தான், இஸ்ரவேல் ஜனங்களை அல்ல இஸ்ரவேலின் தேவனை நிந்தித்தான் என்று சொல்லி அந்த வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதே போல நாமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட வேண்டும். பலப்படவில்லை என்றால் என்ன நடக்கும்னா, பிசாசு ஈஸியா நம்மளை மேற்கொள்ளுவான். எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10-11 10ல இருந்து வாசிக்கும் போது, கடைசியாக என் சகோதரரை கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க. நம்ம வீணான காரியங்களை, உலக பிரகாரமான காரியங்களை ஆண்டவருக்குள்ள நாம் பலப்படுவோமானால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்க. தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் என்னது? தீமையான காரியங்களை வெறுத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையில நாம் நடக்கும்போது நம்மளுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போகும். அடுத்துல பார்க்கும்போது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. நாம் நினைக்கலாம், நம்ம வேலை செய்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்மளோட இருக்கிறோம்னு சொல்லி நம்மளை அறியாத அந்த வான மண்டலத்தின் கிரியைகள் அநேகம் இருக்கும். நம்முடைய அதிசயங்களை தடை பண்ணுகிற காரியங்கள் அநேகமாக இருக்கும். பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டுமானால் அவருடைய சர்வாயுத வர்க்கமாகிய இந்த சத்தியத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆண்டவருடைய அதிசயத்தை காண முடியும், அவருடைய சமாதானத்தின் சுவிசேஷத்தை சொல்ல முடியும். இந்த அழிந்து போகிற உலகத்துல பார்க்கும்போது அநேக தீய சக்திகள், மனித சக்திகள் சுவிசேஷம் சொல்ல விடாதபடிக்கு எதிர்த்து நிற்குது. ஆனா ஆண்டவருடைய சத்தியத்துல, ஆண்டவருடைய வல்லமையில பலப்பட்டோமானால் அதையும் மிஞ்சி கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து கர்த்தருக்குள்ள அநேகரை வழி நடத்துவதற்கு கர்த்தர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்வார். அந்த எப்படிப்பட்ட தேவ பிரச்சனையானாலும் சரி, தேவ வல்லமையில நாம் பலப்பட முடியும், தேவனுடைய மகிமையை காண முடியும்.